கஷ்டப்பட்டேன் நான் எப்படி எல்லாம் தனியா இருந்து நான் எப்படி எல்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தேன் அதுக்கப்புறம் வந்து இந்த யூடியூப்பை எப்படி நான் ஆரம்பிச்சேன் அப்புறமா நான் வந்து வாழ்க்கையில வந்து எப்படி முன்னுக்கு வந்தேன் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எங்கெல்லாம் போயிட்டு அசிங்கப்பட்டேன் என்னென்ன ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நான் வந்து என்னென்ன கொடுமைகளை அனுபவித்தேன் எந்தெந்த இடத்துல எல்லாம் நான் அசிங்கப்பட்டேன் அப்படின்றத எல்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லி சொல்ல போறேன் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுலேயே வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கார என்னை விட்டுட்டு போயிட்டார் எனக்கு ஒரு பையன் பாப்பா ஒரு சின்ன பையன் என் குழந்தை கொடுத்துட்டு போயிட்டார் நான் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்றதை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் மனசில் இருக்கிறதெல்லாம் யார்கிட்டயாச்சும் சொன்னால் மட்டும்தான் வந்து ஒரு திருப்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு யாருக்கிட்டையோ சொல்கிறதுக்கு முடியல அதனால் வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன் எப்படின்னா என் பையன் வந்து ஒரே ஒரு பையன்தான் எனக்கு அந்த பையனை வந்து நான் வளர்க்குறதுக்காக நான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க வந்து இரும்பு போட்டை நான் வந்து போட்டுக்கின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு அப்போது நான் வந்து அந்த இரும்பு கோட்டை போட்டுக்கினதான் நான் வந்து வேலை செய்யணும் அப்படின்றேன் ஏன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் நான் வந்து ஒரு வில்லேஜில் ஒரு ரொம்ப புக்கிராமனுங்க அந்த கிராமத்தில் நான் வந்து எங்கள் வீட்டில் நான் வந்து அஞ்சாவது பொண்ணு கடைசின்றதுனால ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க ஆனா வந்து கல்யாணம் மட்டும் எனக்கு என்னன்னு தெரியல என்னோடைய மாங்கல்ய இது மட்டும் எனக்கு சரியா அமையல என்ன செய்யறது நம்மளுடைய தலையெழுத்து இதுதானோ என்னவோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து பையன் வந்து ஒரு ஒரு ஒன்றரை வயசு ஆனதுக்கு அப்புறம் எங்க அம்மா கிட்ட நான் பையனை விட்டுட்டு நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறம் அப்போ வந்து எவ்வளோ வேலை ரொம்ப தூரங்க வில்லேஜ்ல இருந்து நம்ம வந்து பஸ் பஸ்ஸை பிடிக்கணும்னா கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சு அதுக்கப்புறம் டவுன்ல வந்து வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வந்து அதே மாதிரி வீடு போய் சேரணும் அந்த அளவுக்கெல்லாம் வந்து கஷ்டமான ஒரு நேரம் அது அப்போ வந்து ரொம்ப இப்போ அந்த ஆட்டோ எல்லாம் இருக்குது அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் ஆட்டோ எல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது எதுவுமே இல்ல ஒன்லி வந்து நம்ம கிட்ட டூ வீலர் இருந்துச்சுன்னா டூ வீலர் இல்லன்னா சைக்கிள் இல்லன்னா நடந்து போகும் இப்படி ஒரு சூழ்நிலையில மட்டுமே தான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தேன் அதுக்கப்புறம் பையனை வந்து ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்கூல்ல சேர்த்துட்டு மறுபடியும் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அப்பல இருந்து வேலைக்கு போயிட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என வீட்டுல இருக்கவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க பட் இருந்தாலும் ஒரே ஆளா வந்துட்டு படிக்க வைக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயம் எனக்கு அந்த காலத்துல வந்து வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம் தாங்க போய் ஜாயின் பண்ணேன் காலையில வந்துட்டு நான் நைன் தேர்ட்டில இருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அதுவே வந்து பெரிய டைம் தான் பட் வந்து ஏன்னா குழந்தையையும் பார்க்கணும் அப்படின்றதுனால அப்படியும் நான் வந்து கடகடன் வேலையெல்லாம் முடிச்சு பையனுக்கு வந்து நல்லா சரி கடகடன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பஸ்ஸு பிடிச்சி ஏறி போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நிறைய அதாவது வந்து என்ன சொல்றது ஒரு மிஷன் மாதிரியான ஒரு வாழ்க்கையை எனக்கு அப்போ ஆரம்பிச்சது தாங்க அப்புறம் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து குழந்தைய கூப்பிட்டு மறுபடியும் அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்து நான் வந்து நடந்து வரணும் தூக்கினே நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சமைக்கிற சமல் செஞ்சுருந்தா அம்மா செஞ்சு வை அம்மாவும் கொஞ்சம் வயசானவங்க பட் அம்மா செஞ்சு வச்சிருந்தா ஓகே இல்லைன்னா நான் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் குழந்தை கூப்பிட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும் ஏன்னா குழந்தை வந்து தூங்க மாட்டான் அவ்வளோ சீக்கிரமா அவனையும் நம்ம பார்த்துக்கணும் வாழ்க்கையில வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வைரியாக வைரத்தோட இருந்தங்க வந்து நான் வந்து படிக்க வச்சு வந்து ஒரு பெரிய ஆள் ஆக்கி காட்டணும் அப்படின்ற ஒரு வைராகியம் எனக்குள்ளவே இருந்துச்சு அப்பவே அந்த சின்ன வயசுல அதனால நான் வந்துட்டு வேலை போறத வந்து கண்டினியூ பண்ணிட்டேன் நிக்கவே இல்லை வேலை செஞ்சாதான் நம்ம வந்து குழந்தைய நல்லபடியா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வேலைக்கு போயினே இருந்தேன் வேலைக்கு போகும்போது வந்து நிறைய வந்து பேர் வந்துட்டு என்ன வாழா வந்துட்டு இருக்குது வேற யார் யாருச்சும் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதுன்னு இப்படியெல்லாம் நிறைய வந்து பேசுனாங்க ஆனால் அதையும் தாண்டி எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை என் பையன்தான் எனக்கு முக்கியம் என் பையனை தான் நான் படிக்க வைக்கணும் எனக்கு இதுவெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த அந்த பேச்சு அந்த இது எல்லாமே இருக்கும் ஊர் நாடுங்கள்னும் போது அந்த பேச்சு இருக்கும் தான் செய்யும் அதையெல்லாம் நான் பொருட்படுத்தவே இல்லை அப்படியே நான் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சேங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஜாயின் பண்ணும்போது எனக்கு வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா அந்த எழுநூத்தி ஐம்பது ரூபாயில பஸ் சார்ஜையும் பார்த்துமே நான் வந்து பையனையும் படிக்க வைக்கணும் அந்த அந்த நிலமில தான் நான் வந்து ஆரம்பிச்சேன் அப்போ ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க எப்போ முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஆனா அந்த முப்பது வருஷமா வந்துட்டு நான் வந்து வாழ்ந்த வாழ்க்கை வந்துட்டு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னா என்னால சில விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும் சில விஷயங்களை என்னால சொல்ல முடியாது அந்த சூழ்நிலையில தான் இருக்கேன் நானு ஏன்னா நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் மறந்துடுவேன் இல்லையா சொல்ல முடியாது இல்லை நிறைய வந்து பஸ்லையும் போற வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல நிறைய வந்து இடிபாடுகளோட தான் நான் வேலை செஞ்சுட்டு கடந்து வந்தேன் ஏன்னா நிறைய பேர் வந்து வயசு பொண்ணு இருக்குது தனியா இருக்குது அப்படின்னாவே வந்து பெரிய விஷயம் பெரிய இதுதான் ஒரு என்ன சொல்றது என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வருவாங்க என்ன பண்ணலாம் என்ன எப்படியாச்சும் கெடுக்கணும் வேலைக்கு போறதை கெடுக்கணும் இல்லை எதனா ஒன்று பேசணும் இல்லை எதனா ஒன்று சொல்லணும் அப்படின்னா எல்லாம் யோசிப்பாங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லவே வேணாம் எப்படி எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வாழா வெட்டியா வந்துட்டு இருக்கிறான் இல்லைங்களா அதனாலதான் வாழா வந்து ஒரு சிலருக்கு வந்து நிறைய வந்து அட்வான்டேஜா இருக்கும் அவங்க வந்து எடுத்துவாங்க இந்த எப்படி பேசுனா என்ன இருக்கு நேராவே பேசுவாங்க ஏன் ஏன் வாழாம வந்துட்டு இருக்க ஏன் நீ போய் உங்க புருஷன் கூட வாழல அப்படின்னு ஆனா நம்மளுக்கு நடந்த சூழ்நிலை என்னன்றது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்களுக்கு எல்லாம் தெரியாது ஏதோ ஒரு காரணம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஆமா இப்படிதான் அதனாலதான் நான் போகல அதனாலதான் புருஷன் கூட வாழல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவேன் ஏன்னா அதே இடத்துல இருந்தா இன்னுமே பேச்சு அதிகமா இருக்கும் இன்னுமே என்ன ஏகத்தளமான பே பேசுறதெல்லாம் இருக்கும் அதையெல்லாம் இல்லாம அதையெல்லாம் காதுல கேட்டாலும் எனக்கு வந்து அதெல்லாம் பெருசே இல்லை ஏன்னா என் பையனை படிக்க வைக்கணும் என் பையனை நம்ம வந்து பெரியால் ஆக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நினைப்பை மட்டும்தான் என் மைண்ட்ல இருந்துச்சு அதனால மட்டும் தான் நான் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்கவே இல்லை இன்னொரு இன்னொரு கல்யாணன்ற விஷயம் எனக்கு தேவையே இல்லை நான் அப்போ முடிவு பண்ணேன் அப்போல இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் அப்படியே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன் இப்படியே வந்து வேலை செஞ்சு படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு தான் போயிட்டே இருந்தேன் அடுத்த வீடியோல மீதி கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் நான் இன்னும் எப்படி எல்லாம் அவமானப்பட்டேன் எப்படி எல்லாம் அசிங்கப்பட்டேன் யார் யாரெல்லாம் என்ன என்னென்ன பேசுனாங்க அப்படின்னு நான் தெளிவா வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன் ஓகே நன்றி வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அம்மாவின் சமையல் இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட வந்து சமையலை பத்தி பேச போறது எதுவுமே என்னோட லைஃப்ல நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன் நான் எப்படி எல்லாம் தனியா இருந்து நான் எப்படி எல்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தேன் அதுக்கப்புறம் வந்து இந்த யூடியூப் எப்படி நான் ஆரம்பிச்சேன் அப்புறமா நான் வந்து வாழ்க்கையில வந்து எப்படி முன்னுக்கு வந்தேன் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எங்கெல்லாம் போயிட்டு அசிங்கப்பட்டேன் என்னென்ன ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நான் வந்து என்னென்ன கொடுமைகளை அனுபவித்தேன் எந்தெந்த இடத்துலலாம் நான் அசிங்கப்பட்டேன் அப்படின்றத எல்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வீடியோலேயும் சொல்லி சொல்ல போகிறேன் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கல்யாணான புதுசுலேயே வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கார என்னை விட்டுட்டு போயிட்டாரு எனக்கு ஒரு பையன் பாப்பா ஒரு சின்ன பையன் என் குழந்தை கொடுத்துட்டு போயிட்டாரு நான் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்றதை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் மனசில் இருக்கிறதெல்லாம் யாருக்கிட்டையாச்சும் சொன்னால் மட்டும்தான் வந்து ஒரு திருப்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு யாருக்கிட்டயோ சொல்றதுக்கு முடியல அதனால வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன் எப்படின்னா என் பையன் வந்து ஒரே ஒரு பையன்தான் எனக்கு அந்த பையனை வந்து நான் வளர்க்குறதுக்காக நான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க வந்து இரும்பு கோட்டை நான் வந்து போட்டுக்கின மாதிரி ஒரு இருந்துச்சு எனக்கு நான் வந்து அந்த இரும்பு கோட்டை போட்டுக்கிட்டு தான் வந்து வேலை செய்யணும் அப்படின்றேன் ஏன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் நான் வந்து ஒரு வில்லேஜில் ஒரு ரொம்ப குக்கிராமனுங்க அந்த கிராமத்துல நான் வந்து எங்க வீட்டில் நான் வந்து அஞ்சாவது பொண்ணு கடைசின்றதுனால ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க ஆனா வந்து கல்யாணம் மட்டும் எனக்கு என்னன்னு தெரியல என்னோட மாங்கல்ய இது மட்டும் எனக்கு சரியாக அமையலை என்ன செய்யறது நம்மளுடைய தலையெழுத்து இதுதானோ என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து பையன் வந்து ஒரு ஒரு ஒன்றரை வயசு ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட நான் பையனை விட்டுட்டு நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறம் அப்போ வந்து எவ்வளோ வேலை ரொம்ப தூரங்க வில்லேஜ்ல இருந்து நம்ம வந்து பஸ்ஸை பிடிக்கணும்னா கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி அதுக்கப்புறம் டவுன்ல வந்து வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வந்து அதே மாதிரி வீடு போய் சேரணும் அந்த அளவுக்கெல்லாம் வந்து கஷ்டமான ஒரு நேரம் அது அப்போ வந்து ரொம்ப இப்போ அந்த ஆட்டோ எல்லாம் இருக்குது அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் ஆட்டோ எல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது எதுவுமே இல்லை ஒன்லி வந்து நம்ம கிட்ட டூ வீலர் இருந்துச்சுன்னா டூ வீலர் இல்லைன்னா சைக்கிள் இல்லைன்னா நடந்து போகும் இப்படி ஒரு சூழ்நிலையில மட்டுமே தான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தேன் அதுக்கப்புறம் பையனை வந்து ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு ஆனதுக்கு அப்புறம் பையனை வந்து ஒரு ஸ்கூல்ல சேர்த்துட்டு மறுபடியும் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அப்போல இருந்து வேலைக்கு போயிட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என வீட்ல இருக்கவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க பட் இருந்தாலும் ஒரே ஆளா வந்துட்டு படிக்க வைக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயம் எனக்கு அந்த காலத்துல வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம் தாங்க போய் ஜாயின் பண்ணேன் காலையில் வந்துட்டு நான் நைன் தேர்ட்டியிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அதுவே வந்து பெரிய டைம் தான் பட் வந்து ஏன்னா குழந்தையும் பார்க்கணும் அப்படின்றதுனால அப்படியும் நான் வந்து கடகடன் வேலையெல்லாம் முடிச்சு பையனுக்கு வந்து நல்லா சரி கடகடை ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பஸ்ஸு பிடிச்சி ஏறி போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நிறைய அதாவது வந்து என்ன சொல்கிறது ஒரு மிஷன் மாதிரியான ஒரு வாழ்க்கையை எனக்கு அப்போ ஆரம்பிச்சது தாங்க அப்புறம் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து குழந்தைய கூப்பிட்டு மறுபடியும் அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்து நான் வந்து நடந்து வரணும் தூக்கினே நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சமைக்க சமல் செஞ்சுருந்தா அம்மா செஞ்சு வைப்பேன் அம்மாவும் கொஞ்சம் வயசானவங்க பட் அம்மா செஞ்சு வச்சிருந்தா ஓகே இல்லைன்னா நான் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் குழந்தை கூப்பிட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும் ஏன்னா குழந்தை வந்து தூங்க மாட்டோம் அவ்வளவு சீக்கிரமா அவனையும் நம்ம பார்த்துக்குன்னு வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வைராகியத்தோடு இருந்தேங்க வந்து நான் வந்து படிக்க வச்சு வந்து ஒரு பெரிய ஆளாக்கி காட்டணும் அப்படின்ற ஒரு வைராகியம் எனக்குள்ளவே இருந்துச்சு அப்போவே அந்த சின்ன வயசுலேயே அதனால் நான் வந்துட்டு வேலை போகிறத வந்து கண்டினியூ பண்ணிவிட்டேன் நிற்கவே இல்லை ஆஹ் வேலை செஞ்சாதான் நம்ம வந்து குழந்தைய நல்லபடியா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வேலைக்கு போயின்னு இருந்தேன் வேலைக்கு போகும்போது வந்து நிறைய வந்து பேர் வந்துட்டு என்ன வாழா வெட்டியா வந்துட்டு இருக்குது வேறு யாரையாச்சும் கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதுன்னு இப்படியெல்லாம் நிறைய வந்து பேசினாங்க ஆனால் அதையும் தாண்டி எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை என் பையன்தான் எனக்கு முக்கியம் என் பையனை தான் நான் படிக்க வைக்கணும் எனக்கு இதுவெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த அந்த பேச்சு அந்த இது எல்லாமே இருக்கும் ஊர் நாடுங்கள்னும் போது அந்த பேச்சு இருக்கும் தான் செய்யும் அதையெல்லாம் நான் பொருட்படுத்தவே இல்லை அப்படியே நான் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சேங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நான் ஜாயின் பண்ணும்போது எனக்கு வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாயில பஸ் சார்ஜையும் பார்த்துக்கின்னு நான் வந்து பையனையும் படிக்க வைக்கணும் அந்த அந்த நிலமில தான் நான் வந்து ஆரம்பிச்சேன் அப்போ ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க எப்போ முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஆனா அந்த முப்பது வருஷமா வந்துட்டு நான் வந்து வாழ்ந்த வாழ்க்கை வந்துட்டு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னா என்னால சில விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும் சில விஷயங்களை என்னால சொல்ல முடியாது அந்த சூழ்நிலையில தான் இருக்கேன் நானு ஏன்னா நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் மறந்துடுவேன் இல்லையா சொல்ல முடியாது இல்லை நிறைய வந்து பஸ்லயும் போற வேலை செய்யற இடத்துலையும் நல்ல நிறைய வந்து இடிபாடுகளோட தான் நான் வேலை செஞ்சுட்டு கடந்து வந்தேன் ஏன்னா நிறைய பேர் வந்து வயசு பொண்ணு இருக்குது தனியா இருக்குது அப்படின்னாவே வந்து பெரிய பெரிய இதுதான் ஒரு என்ன சொல்றது என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வருவாங்க என்ன பண்ணலாம் என்ன எப்படியாச்சும் கெடுக்கணும் வேலைக்கு போறதை கெடுக்கணும் இல்லை எதனா ஒன்று பேசணும் இல்லை எதனா ஒன்னு சொல்லணும் அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லவே வேணா எப்படி எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வாழா வெட்டியா வந்துட்டு இருக்கிறான் இல்லைங்களா அதனாலதான் வாழா வந்து ஒரு சிலருக்கு வந்து நிறைய வந்து அட்வான்டேஜா இருக்கும் அவங்க வந்து எடுத்துவாங்க இந்த எப்படி பேசுனா என்ன இருக்கு நேராவே பேசுவாங்க ஏன் ஏன் வாழாம வந்துட்டு இருக்க ஏன் நீ போய் உங்க புருஷன் கூட வாழல அப்படின்னு ஆனா நம்மளுக்கு நடந்த சூழ்நிலை என்னன்றது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்களுக்கு எல்லாம் தெரியாது ஏதோ ஒரு காரணம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஆமா இப்படிதான் அதனாலதான் நான் போகல அதனாலதான் புருஷன் கூட வாழல அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நம்ம அந்த அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவேன் ஏன்னா அதே இடத்துல இருந்தா இன்னுமே பேச்சு அதிகமா இருக்கும் இன்னுமே என்ன ஏகத்தளமான பேச பேசுறதெல்லாம் இருக்கும் அதையெல்லாம் இல்லாம அதெல்லாம் காதலை கேட்டாலும் எனக்கு வந்து அதெல்லாம் பெருசே இல்லை ஏன்னா என் பையனை படிக்க வைக்கணும் என் பையனை நம்ம வந்து பெரியால் ஆக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நினைப்பு மட்டும்தான் என் மைண்டில் இருந்துச்சு அதனால மட்டும்தான் நான் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்கவே இல்லை இன்னும் இன்னொரு கல்யாணன்ற விஷயம் எனக்கு தேவையே இல்லை நான் அப்போ முடிவு பண்ணேன் அப்போல இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் அப்படியே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன் இப்படியே வந்து வேலை செஞ்சு படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு தான் போயிட்டே இருந்தேன் அடுத்த வீடியோல மீதி கதைய வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் நான் இன்னும் எப்படி எல்லாம் வந்து அவமானப்பட்டேன் எப்படி எல்லாம் அசிங்கப்பட்டேன் யார் யாரெல்லாம் என்ன என்னென்ன பேசுனாங்க அப்படின்றதெல்லாம் நான் தெளிவா வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன் ஓகே நன்றி வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அம்மாவின் சமையல் இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட வந்து சமையலை பத்தி பேச போறது இல்லை எதுவுமே என்னோட லைஃப்ல நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன் நான் எப்படி எல்லாம் தனியா இருந்து நான் எப்படி எல்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தேன் அதுக்கப்புறம் வந்து இந்த யூடியூப எப்படி நான் ஆரம்பிச்சேன் அப்புறமா நான் வந்து வாழ்க்கையில வந்து எப்படி முன்னுக்கு வந்தேன் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் எங்கெல்லாம் போயிட்டு அசிங்கப்பட்டேன் என்னென்ன ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நான் வந்து என்னென்ன கொடுமைகளை அனுபவித்தேன் எந்தெந்த இடத்துலலாம் நான் அசிங்கப்பட்டேன் அப்படின்றத எல்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வீடியோலேயும் சொல்லி சொல்ல போகிறேன் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஆன புதுசுலேயே வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கார என்னை விட்டுட்டு போயிட்டார் எனக்கு ஒரு பையன் பாப்பா ஒரு சின்ன பையன் என் குழந்தை கொடுத்துட்டு போய்ட்டாரு நான் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்றதை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் மனசில் எடுக்கிறதெல்லாம் யாருக்கிட்டயாச்சும் சொன்னால் மட்டும்தான் வந்து ஒரு திருப்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு யாருக்கிட்டேயோ சொல்றதுக்கு முடியல அதனால வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன் எப்படின்னா என் பையன் வந்து ஒரே ஒரு பையன்தான் எனக்கு அந்த பையனை வந்து நான் வளர்க்குறதுக்காக நான் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க வந்து இரும்பு போட்ட நான் வந்து போட்டுக்கின மாதிரி ஒரு இருந்துச்சு எனக்கு அப்போது நான் வந்து அந்த இரும்பு கோட்டை போட்டுக்கிட்டு தான் நான் வந்து வேலை செய்யணும் அப்படின்றேன் ஏன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் நான் வந்து ஒரு வில்லேஜில் ஒரு ரொம்ப புக்கிராமனுங்க அந்த கிராமத்தில் நான் வந்து எங்கள் வீட்டில் நான் வந்து அஞ்சாவது பொண்ணு கடைசின்றதுனால எனக்கு ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க ஆனால் வந்து கல்யாணம் மட்டும் எனக்கு என்னென்னு தெரியல என்னோடய மாங்கல்ய இது மட்டும் எனக்கு சரியாக அமையலை என்ன செய்கிறது நம்மளுடைய தலையெழுத்து இதுதானோ என்னவோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து பையன் வந்து ஒரு ஒரு ஒன்றரை வயசு ஆனதுக்கப்புறம் எங்க அம்மா கிட்ட நான் பையனை விட்டுட்டு நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறம் அப்போ வந்து எவ்வளோ வேலை ரொம்ப தூரங்க வில்லேஜ்ல இருந்து நம்ம வந்து அஹ் பஸ்ஸை பிடிக்கணும்னா கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி அதுக்கப்புறம் டவுன்ல வந்து வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வந்து அதே மாதிரி வீடு போய் சேரணும் அந்த அளவுக்கெல்லாம் வந்து கஷ்டமான ஒரு நேரம் அது அப்போ வந்து ரொம்ப இப்போ அந்த ஆட்டோ எல்லாம் இருக்குது அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் ஆட்டோலாம் அந்த அளவுக்கு கிடையாது எதுவுமே இல்லை ஒன்லி வந்து நம்ம கிட்ட டூ வீலர் இருந்துச்சுன்னா டூ வீலர் இல்லைன்னா சைக்கிள் இல்லைன்னா நடந்து போகும் இப்படி ஒரு சூழ்நிலையில மட்டுமே தான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தேன் அதுக்கப்புறம் பையனை வந்து ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு ஆனதுக்கு அப்புறம் பையனை வந்து ஒரு ஸ்கூல்ல சேர்த்துட்டு மறுபடியும் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் அப்பல இருந்து வேலைக்கு போயிட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஏன்னா வீட்ல இருக்கவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க பட் பட் இருந்தாலும் ஒரே ஆளா வந்துட்டு படிக்க வைக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயம் எனக்கு அந்த காலத்துல வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம் தாங்கிற போய் ஜாயின் பண்ணேன் காலையில வந்துட்டு நான் நைன் தேர்ட்டில இருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அதுவே வந்து பெரிய டைம் தான் பட் வந்து ஏன்னா குழந்தையும் பார்க்கணும் அப்படின்றதுனால அப்படியும் நான் வந்து கடை கடன் வேலையெல்லாம் முடிச்சு பையனுக்கு வந்து நல்லா சரியாக இருக்குது கடைகடன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பஸ்ஸு பிடிச்சி ஏறி போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நிறைய அதாவது வந்து என்ன சொல்றது ஒரு மிஷன் மாதிரியான ஒரு வாழ்க்கையை எனக்கு அப்போ ஆரம்பிச்சது தாங்க அப்புறம் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து குழந்தை கூப்பிட்டு மறுபடியும் அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்து நான் வந்து நடந்து வரணும் தூக்கினே நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சமைக்க சமல் செஞ்சிருந்தா அம்மா செஞ்சு வைப்பேன் அம்மாவும் கொஞ்சம் வயசானவங்க பட் அம்மா செஞ்சு வச்சிருந்தா ஓகே இல்லைனா நான் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் குழந்தை கூப்பிட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும் ஏன்னா குழந்தை வந்து தூங்க மாட்டான் அவ்வளோ சீக்கிரமா அவனையும் நம்ம பார்த்துக்கணும் வாழ்க்கை வாழ்க்கையில வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வைராகியத்தோட இருந்தாங்க வந்து நான் வந்து படிக்க வச்சு வந்து ஒரு பெரிய ஆள் ஆக்கி காட்டணும் அப்படின்ற ஒரு வைராகியம் எனக்குள்ளவே இருந்துச்சு அப்பவே அந்த சின்ன வயசுல அதனால நான் வந்துட்டு வேலை போறத வந்து கண்டினியூ பண்ணிட்டேன் நிக்கவே இல்லை வேலை தான் நம்ம வந்து குழந்தைய நல்லபடியா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டே